எழுந்தருளுகிறவர். இந்த இரண்டாவது நாள் ஆவியானவர் நம்மோடு கூட இடைபடுகிற காரியம் அக்கினியாய் எழுந்தருளுகிறவர். யாத்ராகமம் மூன்றாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தை நீங்கள் வாசியுங்கள். யாத்ராகமம் மூன்றாம் அதிகாரம் இரண்டாவது வசனம்.
அங்கே கர்த்தருடைய தூதனானவர்
ம் கர்த்தருடைய தூதனானவர்
ஒரு முட்செடியின் நடுவிலிருந்து
ஒரு முட்செடியின் நடுவிலிருந்து உண்டான
உண்டான அக்கினி ஜுவாலையிலே நின்று
அக்கினி ஜுவாலையிலே நின்று அவனுக்கு தரிசனமானார்.
அவனுக்கு தரிசனமானார்.
கவனிங்கள், மோசேக்கு ஆண்டவர் அக்கினியாய் தரிசனமானார். எப்படி தரிசனமானார்? அக்கினியாய். அதுவரைக்கும் இல்லாத ஒரு அற்புத காட்சி அந்த ஓரேப் பர்வதத்திலே அவன் பார்க்கிறான். நாற்பது ஆண்டுகள் அந்த பர்வதத்தை அவன் சுற்றி சுற்றி வருகிறான். ஒவ்வொரு நாளும் தன் மாமனாகிய எத்திரோவினுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டு அந்த கர்த்தருடைய பர்வதத்தை முழுவதும் சுற்றி சுற்றி வருகிறவன் காணாத ஒரு காட்சி அன்றைக்கு பார்க்கிறான். அங்கே என் ஆண்டவர் அக்கினியாய் எழுந்தருளிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த இரண்டாவது நாள் அவர் அக்கினியாய் எழுந்தருளிருக்கிறார். ஆமென். அவர் அக்கினியாய் எழுந்தருளிருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த அக்கினியை குறித்து மூன்று காரியங்கள். ஒன்று, இந்த அக்கினி ஈர்க்கும் அக்கினி. என்ன அக்கினி? ஈர்க்கும். Fire that attracts, attracting fire. அப்போ உங்க மேல அக்கினி இருந்துச்சுன்னா நீங்கள் அநேகரை ஈர்ப்பீர்கள். நீங்கள் என்ன செய்வீங்க? அநேகரை ஈர்ப்பீர்கள். இன்னைக்கு பல தேவ மனிதர்கள், தேவனால் பயன்படுத்தப்படுகிற மனிதர்களை சுற்றி வெகு திரளான ஜனங்கள் அவரை பின்தொடர்கிறார்கள். அவர்களுடைய வார்த்தைக்கு காத்திருக்கிறதற்கான காரணம் என்ன? அவர்கள் மேல் தேவன் வைத்திருக்கிற அக்கினி. ஆமென். அவங்க போட்டிருக்கிற வஸ்திரமோ, அவங்க வந்து இறங்குற காரோ, அவங்களுக்கு உண்டான உலக மேன்மைகளோ அல்ல ஜனங்களை அவர்கள் பக்கமாய் ஈர்ப்பது. தேவன் அவர்கள் மேல் வைத்த அக்கினி ஜனங்களை ஈர்க்கிறது. ஆமென். பிணம் எங்கேயோ அங்கே கழுகுகள் கூடும். வேதம் அதைத்தான் சொல்கிறது. பிணம் எங்கேயோ அங்கே. அப்போ சம்திங் இருக்கணும். ஒரு பூவுக்குள் மறைந்திருக்கிற தேன் எங்கேயோ உலாவுகிற தேனீக்களை வண்டுகளை தன் பக்கமாக என்ன செய்கிறது? ஈர்க்கிறது. It attracts. அப்ப தேவனுடைய அக்கினி என்பது அது ஈர்க்கும் அக்கினி. என்ன அக்கினி? அப்ப சபைக்குள் அக்கினி இருந்தா சபை ஜனங்களை ஈர்க்கும். ஜனங்களை. அப்ப சபை ஜனங்களை ஈர்க்க முடியல அப்படின்னா சபைக்குள்ள என்ன இல்லை? அக்கினி இல்லை. அக்கினி இருந்தா சபைகள் அக்கினியாய் எரியும் பட்சத்தில், ஒரு ஊழியன் அக்கினியாய் எரியும் பட்சத்தில் ஜனங்கள் அவன் பக்கமாய் ஈர்க்கப்படுவார்கள். காரணம், அவனுக்குள் இருக்கிற அக்கினி, அவன் மேல் தேவன் வைத்திருக்கிற அக்கினி, it attracts, அது ஈர்க்கும் வல்லமை உள்ளது. மோசேயை அந்த அக்கினி தன் பட்சத்தில் என்ன செய்தது? ஈர்த்தது. அவன் பார்க்காத அக்கினி இல்லை, அவன் வாழ்க்கையில் அக்கினியே பார்த்ததே இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட நாற்பது வருஷங்கள் அரண்மனையில் இருந்திருக்கிறான். இப்பொழுது நாற்பது வருஷங்கள் இங்கே வனாந்திரத்தில் இருக்கிறான். இந்த எண்பது ஆண்டுகளில் அவன் பல முறைகள் அக்கினியை பார்த்திருக்க கூடும், அக்கினியை பார்த்திருக்கலாம். ஆனால் எந்த அக்கினியும் அவனை ஈர்க்கவில்லை. எந்த அக்கினியும் என்ன செய்யல? ஈர்க்கல. எல்லாம் நம்மை ஈர்க்காது, எல்லாம் நம்மை ஈர்க்காது. நீங்கள் ஒரு ஜவுளி கடைக்கு போனீங்கன்னா அங்கே எத்தனையோ வெரைட்டியான சாரீஸ் இருக்கும், சுடிதார்ஸ் இருக்கும், சல்வாஸ் இருக்கும், பலாசோஸ் இருக்கும், என்னெல்லாம் வெரைட்டிஸ் இருக்குமோ இருக்கும். பேண்ட்ஸ் இருக்கும், சூட்ஸ் இருக்கும், ட்ரௌசர்ஸ் இருக்கும், கேஷுவல்ஸ், ஃபார்மல்ஸ், இப்படி நிறைய இருக்கும். ஆனால் எல்லாம் நம்மளை ஈர்க்குமா? ஈர்க்காது. ஆனால் நம்ம கண்ணுக்கு ஒன்று படும் பார்த்தீங்களா, அது நம்மளை என்ன செய்யும்? ஈர்க்கும். உடனே நம்ம அதுக்கு பக்கத்தில் போய் அந்த சாரி அந்த ஷர்ட் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, ஆமேன், அந்த சட்டை என்னை என்ன செய்தது? என்ன செய்தது? ஈர்த்தது. இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்கள் அக்கினியாக இருந்தா, உங்களுக்குள்ள தேவன் வைத்த அக்கினி எரிந்து கொண்டிருந்தா, இந்த அக்கினி எல்லாவற்றையும் உங்கள் பக்கமாக என்ன செய்யும்? ஈர்க்கும். Fire that attracts. ரெண்டாவது, இந்த அக்கினி எரிக்கும் அக்கினி. என்ன அக்கினி? எரிக்கும் அக்கினி, இல்லைன்னா அழிக்கும் அக்கினி, அட்டாக்கிங் ஃபயர். என்ன ஃபயரு? ஆ, அட்டாக் பண்ணுறதுல முதலாவது என்ன சொன்னேன்? அட்ராக்ட் பண்ணக்கூடியது. ரெண்டாவது அட்டாக் பண்ணக்கூடியது. நீங்கள் யோசுவா ஏழாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை வாசியுங்கள்.
அப்பொழுது சாபத்தீடானதை எடுத்தவனாய்
ஆ சாபத்தீடானதை எடுத்தவனாய் கண்டுபிடிக்கப்படுகிறவன்.
கண்டுபிடிக்கப்படுகிறவன் கர்த்தரின் உடன்படிக்கையை மீறி இஸ்ரவேலிலே மதிகேடான காரியத்தை செய்தபடியினால்
ம் ஆ மதிகேடான காரியத்தை செய்தபடியினால் ம் ஆ அக்கினியில் சுட்டரிக்கப்படுவார்.
அவனும் அவனுக்குள்ள யாவும் அக்கினியில் சுட்டெரிக்கப்படக்கடவன் என்றார்.
அப்ப அக்கினி சுட்டரிக்கிறது, it attacks. அப்ப நீங்களும் நானும் அக்கினியாய் இருந்தால், நம்முடைய குடும்பம் நம்முடைய வீடு அக்கினி ஜுவாலையாய் எரிந்து கொண்டிருந்தால், நம்மை அண்டி வருகிற எந்த சத்துருடைய கிரியைகளும் நம்மை தொடாதபடிக்கு இந்த அக்கினியே அதை அட்டாக் பண்ணும். ஆமென். நீங்கள் ஒரு கம்ப்யூட்டரோ ஒரு லேப்டாப்போ நீங்கள் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா அதில் ஆன்டிவைரஸ் அப்படின்னு ஒரு சாஃப்ட்வேர் போடுவாங்க. எதுக்கு போடுறாங்க? நம்ம லேப்டாப்லேயோ சிஸ்டத்துலேயோ நம்ம அறியாமலே ஒரு ஒரு யூடியூப் லிங்கை ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னா, இன்றைக்கி நம்ம சாதாரணமாக ஒரு நல்ல லிங்கை ஓப்பன் பண்ணாலும் அதில் இடையில வரக்கூடிய விளம்பரம் அது ஒரு தவறான செய்தியை நம்முடைய கண்களுக்கு முன்பாக கொண்டு வருகிறது. ஒருவேளை ஒரு ஒரு சபலத்தில் ஒரு மாம்ச ஒரு எண்ண மேற்கொண்டதுனால நாம் அந்த லிங்கை என்னதான் இருக்குன்னு கிளிக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அது வந்து வைரஸாக இருக்கும். அது என்னவாக இருக்கும்? வைரஸாக இருக்கும். சைபர் அட்டாக்னு சொல்லுவாங்க. இந்த கடைசி நாட்களில் சைபர் அட்டாக், இஸ்ரேல் இன்னைக்கு ஈரானுக்கு எதிராக சைபர் அட்டாக் பண்ணியிருக்குது. அப்படின்னா அவனுடைய சிஸ்டத்துக்குள்ளே போய் அவனுடைய கம்ப்ளீட் ஹிஸ்ட்ரி என்ன செய்கிறான்? கண்ட்ரோலுக்கு கொண்டு வரான். அப்போது இந்த சாஃப்ட்வேர் இந்த லேப்டாப்புக்குள்ளால அந்த ஆன்டிவைரஸ் போட்டுட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இது அந்த சிஸ்டத்தை அஃபெக்ட் பண்ண வரும்போது இங்கே போட்டிருக்கிற இந்த ஆன்டிவைரஸ் என்ன செய்யும்? என்ன செய்யும்? அதை அட்டாக் பண்ணும். அதை என்ன செய்யும்? அழிச்சு போடும். நம்ம அதை நம்ம அதை நோட் பண்ணி அழிக்கணும்னு அவசியம் இல்லை. ஆட்டோமேட்டிக்காகவே அது என்ன செய்யும்? அழிக்கும். அப்போ ஒரு மனுஷனுக்குள்ளால, ஒரு தெய்வ பிள்ளைக்குள்ளால அக்கினி இருந்தால் வெளியிலிருந்து வரக்கூடிய எந்த தாக்குதலும் அவனை அட்டாக் பண்ண முடியாது. இவனுக்குள் இருக்கிற அக்கினி தான் அதை அட்டாக் பண்ணும். ஹல்லேலூயா. அப்போ முதலாவது இந்த அக்கினி அட்ராக்ட் பண்ணுகிறது, ரெண்டாவது அட்டாக் பண்ணுகிறது, அழிக்கிறது, மூணாவது ஆமேன் the fire that attach, attaching fire, இணைக்கிற அக்கினி. என்ன அக்கினி?
அட்டாச் பண்ணுது. ரெண்டு துண்டு இரும்பை இணைக்கணும்னா அதில் என்ன தேவைப்படுது? என்ன தேவைப்படுது? ஆ, அக்கினி தேவைப்படுது. சூடாக்குறாங்க இல்லையா? கொல்லப்பற்றையில் அந்த இரும்பை என்ன செய்கிறாங்க? சூடாக்குறாங்க. சூடாக்கி அது அக்கினி பிளம்பா மாறி இன்னொரு இரும்போடு அது சேரும்போது ரெண்டும் என்ன செய்யப்படுது? ஒட்டுகிறது. ரெண்டு பைப்பை ஜாயின் பண்ணணும்னா அங்கே என்ன தேவைப்படுது? என்ன தேவைப்படுது? ஃபயர் தேவைப்படுது, அக்கினி தேவைப்படுது. அப்போ அக்கினி என்ன செய்யுது? இணைக்கிறது. தேவனோடு நம்ம இணைக்கிறது. தேவ பிரசன்னத்தோடு நம்ம என்ன செய்கிறது? இணைக்கிறது. அதனால தான் அக்கினியா நம்ம இருந்தால் மட்டும்தான், அனலா இருந்தால் மட்டும்தான் அவரோடு கூட நாம் என்ன செய்ய முடியும்? இணைந்திருக்க முடியும். ஏன்னா அவர் அக்கினி ஜுவாலையானவர், அக்கினி ஜுவாலையானவர். அப்போ நம்ம கொஞ்சம் அக்கினி குறைஞ்சாலும் மங்கி எரிஞ்சாலும் அந்த அட்டாச்மெண்ட் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செய்யும்? குறையும். ஸோ இந்த அக்கினி என்ன செய்கிறது? இணைக்கிறது. மோசேயை இந்த அக்கினி என்ன செய்ததா? தேவ திட்டத்தோடு இணைத்தது. தேவ திட்டத்தோடு என்ன செய்தது? அவன் பிறக்கும் போதே தேவ திட்டத்தோடு பிறந்தவன். ஆனால் கால போக்கிலே வருஷங்கள் உருண்டோடின போது அவன் வாழ்க்கையில் ஏற்பட்ட சூழ்நிலைகள், அவன் சந்தித்த காரியங்கள் அவனை ஆமென் தேவ திட்டத்தை விட்டு வழிவிலக செய்து ஆமென் எங்கேயோ தூரம் கொண்டு போயிருச்சு. தான் எதற்காக சிருஷ்டிக்கப்பட்டேன் என்பதையே மறந்து விட்டான். எதற்காக தேவன் என்னை அந்த அரண்மனைக்குள் வளர்த்தினார் என்பதெல்லாம் மறந்து விட்டான். இப்போ இந்த அக்கினி என்ன செய்யுது? அவனை தேவ திட்டத்தோட இணைக்குது, இணைக்குது. அப்போ மூன்று காரியம். ஒன்று, அக்கினி அது ஈர்க்கும், அக்கினி அது எரிக்கும், அக்கினி அது இணைக்கும். It attracts, it attacks and it attach. இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க ரொம்ப தூரம் போயிருப்பாங்கன்னா அவங்கள இணைக்கக்கூடியது அக்கினி. ஹல்லேலூயா. இந்த தேசத்தை நாங்கள் சுற்றி வருகிறோம். இந்த தேசத்தில் அநேக கர்த்தருடைய பிள்ளைகள் கர்த்தருக்கு சொந்தமானவங்க இருக்கிறாங்க. இவங்களை எல்லாம் தேவ சபையோடு இணைக்கக்கூடியது அக்கினி. தேவ சபையோடு இணைக்கக்கூடியது அக்கினி. வேற எதை கொடுத்தும் அவங்கள இணைக்க முடியாது. காசை கொடுத்து, பிரெட்டை கொடுத்து, ரொட்டியை கொடுத்து. இன்னைக்கு நம் பிற மதத்தில் சொல்கிறாங்க இல்லையா, ரொட்டிக்காக இணைஞ்சிட்டாங்க, பிரெட்டுக்காக இணைஞ்சிட்டாங்க, ஆமேன், காசுக்காக இணைஞ்சிட்டாங்க. ஆமேன். யாரும் ரொட்டிக்காகவும் காசுக்காகவும் ஆமேன் பிரெட்டுக்காகவும் இணைஞ்சதே கிடையாது. ஆமேன். நம்ம எல்லாரையும் அக்கினி தான் இணைத்தது. ஹல்லேலூயா. என்னதான் இணைத்தது? அக்கினி தான் இணைத்தது. அந்த அக்கினி அநேகரை இன்னும் இணைக்கும். ஹல்லேலூயா. ஸோ இந்த ரெண்டாவது நாள் ராத்திரி நேரத்தில் நம்ம ஜெபிக்க போகிற, ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையில் அக்கினியா எழுந்தருளும்.
எல்லாவற்றை மறந்திருந்த மோசே, அழைக்கப்பட்ட அழைப்பை மறந்திருந்த மோசே, உருவாக்கப்பட்ட நோக்கத்தின் நோக்கத்தை மறந்து போன மோசே இந்த அக்கினியை கண்டபோது ஈர்க்கப்பட்டான், ஈர்க்கப்பட்டான். Thank you Jesus. ஒரு வெதுவெதுப்பான வாழ்க்கை நமக்கு வேண்டாம். ஞாயிற்றுக்கிழமை மட்டும் அனலாகவும் மற்ற எல்லா நாட்களாகவும் குளிராகவும் வேண்டாம். வாழ்ந்தா அக்கினியா வாழ்வோம், இருந்தா அக்கினியா இருப்போம், பாடுனா அக்கினியா பாடுவோம், ஜாம் பண்ணா அக்கினியா ஜாம் பண்ணுவோம், பிரசங்கிச்சா அக்கினியா பிரசங்கிப்போம், ஊழிய செஞ்சா அக்கினியா ஊழிய செய்வோம். இந்த கடைசி நாட்களில் சபைக்கு தேவை தேவனுடைய அக்கினி. The church needs fire. எலியா கர்மேல் பர்வதத்தில் நிற்கிறான். ஒட்டுமொத்த தேசத்தின் ஜனங்களும் நிற்கிறார்கள். இவர்களெல்லாம் கர்த்தரே தெய்வம் என்று ஆர்ப்பரிக்க வேண்டும் என்றால் எலியா மேஜிக் பண்ண வேண்டிய அவசியமில்லை. எலியா நல்ல ஏசி செட்டப்போட சர்ச் அவசியம் இல்லை, புகை போடணும்னு அவசியம் இல்லை. அவனுக்கு தெரியும், அக்கினி வந்தா இந்த ஜனம் எல்லாம் கர்த்தரே தெய்வம்னு சொல்லுவாங்க. அக்கினி இறங்குனா இந்த ஜனம் கர்த்தர் பக்கமாக திரும்பும். நம்ம பிள்ளைங்க கர்த்தர் பக்கமாய் திரும்புகிறது, உங்கள் பிள்ளைங்க கர்த்தர் பக்கமாய் திரும்புகிறதுக்கு உங்களுக்குள் இருக்கிற அக்கினி காரணமாய் மாறட்டும். உங்கள் பட்டணம் தேவன் பக்கமாய் திரும்புவதற்கு உங்களுக்குள் இருக்கிற அக்கினி காரணமாய் மாறட்டும். நீங்கள் வேலை பார்க்கிற இடத்தில் இருக்கிறவர்கள் தேவன் பக்கமாய் திரும்புவதற்கு, கர்த்தரே தெய்வம் என்று சொல்வதற்கு உங்களுக்குள் இருக்கிற அக்கினி காரணமாய் இருக்கட்டும். என் ஜனங்கள், என் தேசத்தின் ஜனங்கள், என் குடும்பத்தின் பிள்ளைகள், என் சமுதாய மக்கள், என் ஊர் மக்கள், என் கிராம மக்கள், என் பட்டணத்தின் ஜனங்கள் தேவன் பக்கமாய் திரும்ப, கர்த்தரே தெய்வம் என்று அறிக்கையிட அக்கினி இறங்கியே ஆக வேண்டும். அக்கினி இறங்கியே ஆக வேண்டும்.
என் பலிபீடத்தில் அக்கினி இறங்கினால், என் பலிபீடத்தில் அக்கினி இறங்கினால், உங்கள் பலிபீடத்தில் அக்கினி இறங்கினால், உங்கள் பலிபீடத்தில் அக்கினி இறங்கினால், என் பலிபீடத்தில் அக்கினி இறங்கினால், என்னை சுற்றிலும் இருக்கிற ஜனங்கள் வேறு வழியே இல்லை, கர்த்தரே தெய்வம் என்று ஆர்ப்பரிப்பார்கள். இது நடக்கட்டும் எங்கள் தேசத்தில், இது நடக்கட்டும் எங்கள் பட்டணத்தில், இது நடக்கட்டும் எங்கள் கிராமத்தில், இது நடக்கட்டும் எங்கள் சபைகளில், இது நடக்கட்டும் எங்கள் குடும்பங்களில், இது நடக்கட்டும் எங்கள் மூலமாய். தாபாலா கதாரா சந்தரபா துரமலா ரிபகதனாலரா. உங்க குடும்பத்துக்கு இன்னைக்கு அத்தியாவசிய தேவை தேவனுடைய அக்கினி. உங்க குடும்பத்துக்கு இன்றைக்கு அத்தியாவசிய அர்ஜென்ட் நீடு, அத்தியாவசிய தேவை, அவசர தேவை தேவனுடைய அக்கினி. இந்த இரவு தேவனுடைய அக்கினி உங்க வீட்டுக்குள்ள இறங்கி வருமையானால், உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இறங்கி வருமையானால், மரித்து போனவைகள் உயிர்ப்பிக்கப்படுவதற்கு அந்த அக்கினியால் முடியும், அந்த அக்கினியால் முடியும், அந்த அக்கினியால் முடியும். அந்த அக்கினி, அந்த அக்கினி ஒவ்வொருவர் மேலும் இறங்கி வருவதாக, ஒவ்வொரு குடும்பத்திலும் இறங்கி வருவதாக, ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையில் இறங்கி வருவதாக, சபைக்குள் இறங்கி வருவதாக. ரெண்டு கைகளை உயர்த்தி சொல்லுங்க, எங்க சபைக்கு உம்முடைய அக்கினி தேவாண்டவரே, எங்க சபைக்கு உம்முடைய அக்கினி தேவாண்டவரே, எங்க சபைகளுக்குள்ள உம்முடைய அக்கினியை போடுவீராக, எங்கள் சபைகளுக்குள்ள உம்முடைய அக்கினியை போடுவீராக. ஜனங்களை உம் பக்கமாய் ஈர்க்க, சத்துருக்களை அழிக்க, அநேகரை தேவ திட்டத்தோடு இணைக்க எங்கள் திருச்சபையின் மேல் இந்த ராத்திரி நேரம் ஒரு அக்கினியை போடுவீராக. உடாபாலாரா சந்தரா ரிகதா உடமனா சப்தலா ரியாந்தரா. Jesus, we need fire, Lord. எங்களுக்கு தேவை அக்கினி. எங்கள் வாழ்க்கையில் அக்கினியாய் எழுந்தருளும். அக்கினியாய் என்னை சூழ்ந்து கொள்ளும், அக்கினி பிழம்பாய் என்னை மாற்றும், அக்கினியாய் என்னை சூழ்ந்து கொள்ளும், அக்கினி பிழம்பாய் என்னை மாற்றும். அனலின்றி வாழ்வதென்ன வாழ்க்கை, அனலாக எரிய செய்யுமே. அனலின்றி வாழ்வதென்ன அனலாக எரிய செய்யுமே, அனலாக எரிய செய்யுமே.
வாழ்க்கை,
எரிந்து கொண்டே எப்போதுமே
எப்போதுமே உமக்கா
என் ஜீவன் என் ஜீவன்
பிரியும் வரை
வயசாக ஆக நாட்களாக ஆக நாங்க இன்னும் பிரகாசமாய் எரியணும், மங்கி எரியக்கூடாது, பிரகாசமாய் எரியணும்.
கொண்டே
ஓ எப்போதுமே உமக் என் ஜீவன் என் ஜீவன் பிரியும் வரை எரிந்து கொண்டே இருப்பே,
கொண்டே இருப்பே.
ஓ என் ஜீவன் பிரியும் வரை எரிந்து கொண்டே இருப்பே. தகப்பனே, இந்த இரண்டாவது நாளிலும் எங்கள் நடுவில் நீர் அக்கினியாய் எழுந்தருளினதற்காய் நன்றி. இந்த நேரலையில் பார்த்து கொண்டிருக்கிற குடும்பங்களில் நீர் அக்கினியாய் எழுந்தருளுகிறதற்காய் நன்றி. எந்தெந்த குடும்பங்களில் சாபங்கள் தலைவிரித்தாடுகிறதோ, எந்தெந்த குடும்பங்களில் வறுமைகள் தலைவிரித்தாடுகிறதோ, எந்தெந்த குடும்பங்களில் மலட்டு தன்மைகளும் தரித்திரங்களும் தொடர் விபத்துக்களும் அகால மரணங்களும் தலைவிரித்தாடுகிறதோ, இன்று இரவு அவர்கள் குடும்பத்தில் அக்கினியாய் நீர் எழுந்தருளி, அவர்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில் அக்கினியாய் எழுந்தருளி, அவர்கள் தொழில் வியாபாரங்களில் அக்கினியாய் எழுந்தருளி, அவர்கள் ஊழியங்களில் அக்கினியாய் எழுந்தருளி, அவர்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில் அக்கினியாய் எழுந்தருளி, எல்லா தடைகளை நீர் உடைத்து போடுகிறதற்காய் நன்றி. குடும்பங்கள் வஞ்சிக்கிற ஆவிகளிடத்திலிருந்து விடுவிக்கப்படுவதாக, அந்நிய அக்கினியிலிருந்து விடுவிக்கப்படுவதாக, பிசாசின் அக்கினி அஸ்திரங்களிலிருந்து விடுவிக்கப்படுவதாக. தேசங்களிலும் தேசங்களில் உலக நாடுகளில் பல இடங்களில் இருந்து இந்த ராத்திரி வேளை எங்களோடு கூட இணைந்திருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும், எங்கள் சபை விசுவாச குடும்பங்களையும், நாங்கள் நேசிக்கிற பிள்ளைகளையும் இந்த ராத்திரி வேளை மனதார ஆசீர்வதிக்கிறோம். அவர்கள் குடும்பத்தில் இன்றைக்கு ஒரு அக்கினி வெளிப்படுவதாக.
அவர்கள் வாழ்க்கையில் அக்கினி வெளிப்படுவதாக. அக்கினியாய் எழுந்தருளும். மகிமையெல்லாம் உமக்கு தருகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.